அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் மற்றும் தேர்தல் நடத்தும் அலுவலர் ஸ்ரவன்குமார் பேசுகிறேன். வரக்கூடிய ஏப்ரல் 19ஆம் தேதி நம்மளுடைய மாவட்டத்தில் நடந்து பெற்று வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல், இந்த தேர்தல் உண்டான அனைத்து முன்னேற்பாடுகள் மாவட்ட நிர்வாகம் மூலியமா செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக 85 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய மூத்த வாக்காளர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் இளம் வாக்காளர்கள் எல்லாருமே இணைந்து இந்த தேர்தல் திருவிழா, ஜனநாயகத்தோட கடமையான இந்த திருவிழால பங்கேற்றுட்டு 100% வாக்களிப்போம். தேர்தல் திருவிழா நாட்டின் பெருவிழா. 100% வாக்களிப்போம்.